100 நாட்களில் அரசனின் வருகை கவுண்டவுனை ஸ்டார்ட் பண்ணிய கங்குவா படக்குழு கொல மாஸ். சிறுத்தை சிவா இயக்கத்தில் surya நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ளது கங்குவா. நீண்ட காலமாக இப்படத்தின் அப்டேட்டிற்காக ரசிகர்கள் ஆர்வமாக காத்திருந்த நிலையில் அண்மையில் படத்தின் ரிலீஸ் குறித்த அறிவிப்பு வெளியானது. சூர்யாவின் கங்குவா படம் மிகப்பெரிய பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக உருவாகி வருகிறது. பல மாதங்களாக தயாரிப்பில் இருக்கும் இப்படத்தினை சிறுத்தை சிவா இயக்கியுள்ளார். கோலிவுட் வட்டாரத்தின் அடுத்த பிரம்மாண்ட ரிலீஸாக இருக்க போகும் இப்படத்தின் வெளியீட்டுக்காக வெறித்தனமான காத்திருப்பில் இருக்கின்றனர் ரசிகர்கள். இந்த நிலையில் கங்குவா படக்குழு மிரட்டலான அப்டேட் ஒன்றை வெளியிட்டுள்ளது. பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள கங்குவா படத்தின் ரிலீஸுக்காக நீண்ட காலமாகவே காத்திருப்பில் இருக்கின்றனர் ரசிகர்கள். அத்துடன் surya நடிப்பில் படம் வெளியாகி 2 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டதாகவும் கடும் அப்செட்டில் இருக்கின்றனர் அவரது ரசிகர்கள். இதனால் கங்குவா அப்டேட் கேட்டு படக்குழுவினருக்கு எதிராக போஸ்டர் எல்லாம் ஒட்டி பரபரப்பை கிளப்பினர் ரசிகர்கள். இதனையடுத்து கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கங்குவா ரிலீஸ் தேதியை படக்குழுவினர் அறிவித்தனர். அதன்படி ஆயுத பூஜை விடுமுறை தினமான அக்டோபர் 10ஆம் தேதி கங்குவா வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதனால் surya ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த நிலையில் கங்குவா படத்தை தயாரித்துள்ள ஸ்டுடியோ கிரீன் தனது சமூக வலைதள பக்கத்தில் மாசான வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் surya வாளேந்தி நிற்பதை போன்ற காட்சி இடம்பெற்றுள்ளது. கங்குவா வெளியாக இன்னும் 100 நாட்கள் தான் உள்ளது. அரசன் வர இருக்கிறார் என குறிப்பிட்டு பதிவிட்டுள்ளது. இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. கங்குவாவில் சூர்யாவுக்கு வில்லனாக அனிமல் பட பிரபலம் பாபி தியோல் நடித்துள்ளார். அத்துடன் திஷா பத்தானி, நட்டி நடராஜ், ஜெகபதி பாபு, யோகி பாபு, கோவை சரளா, ரெடின் கிங்ஸ்லி, ஆனந்த்ராஜ் உள்ளிட்ட பலர் இணைந்து நடித்துள்ளனர். அத்துடன் surya சுமார் 10க்கும் மேற்பட்ட கெட்டப்புகளில் இப்படத்தில் நடித்திருக்கிறார். பல மொழிகளில் பிரம்மாண்டமாக கங்குவாவை ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.